ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கண்யர் சுவாதி போம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீசம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீசம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபா மாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். சற்றே நீண்ட இடைவெளிக்கு பிறகு கையும் கனியும் என்ற இந்த கனியை சுவைக்க வந்திருக்கின்ற அடியார்கள் அனைவரையும் வருக வருகவென்று இப்பதிவிலே அடியேன் வரவேற்கின்றேன். கையும் கனியில நாம இதுவரையிலும் பார்த்தது குரு பரம்பரை பிரபாவத்தை பார்த்தோம். குரு பரம்பரை பிரபாவத்திலே முதல் ஆச்சாரியன் யாரு, கடைசி ஆச்சாரியன் யாரு, முதல் சிஷ்யன் யாரு, கடைசி சிஷ்யன் யாரு என்பதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதன் பிறகு அடியே எனக்கு ஒரு யோசனை தோணியது. அதாவது நம்மளை நம்மை உய்விக்க வருகின்றவர்கள் யாருன்னு பார்த்தா ராமானுஜர் தான். ராமானுஜரை தவிர உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, அவ்வளவுதான். அவருக்கு தானே வந்து நம்முடைய பெரிய பெருமாள், அந்த ரங்கராஜன், பெரிய பிராட்டியார், லீலா உபூதி, நித்திய உபூதி, இந்த பூ உலகமும் அந்த மேலுலகமும் எல்லாம் உனக்கே சொந்தம். நீ யார் யாரையெல்லாம் கை காட்டுகிறாயோ அவர்களுக்கெல்லாம் நான் மோட்சம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பரம்பரத்துல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ராமானுஜர் பார்த்து இவங்களுக்கு மோட்சம் கொடு, இவங்களுக்கு மோட்சம் கொடுன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ நாம என்ன செய்யணும்? ராமானுஜரை தானே பற்றணும். நமக்கு போதும் சாமி, இத்தோட முடிச்சுக்கலாம், இன்னும் அடுத்த பிறவியே வேண்டாம். நம்ம நினைச்சு பாருங்க, இந்த வயசு வரையிலும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா? மறுபடியும் அடுத்த பிறவி ஏற்படுத்தி அந்த பிறவியில இந்த நல்ல பிறவியா மனுஷ பிறவியா இருந்தா பிரச்சனை இல்லை, அப்போ வர கஷ்டத்தை கூட ஏத்துக்கலாம். ஆனா தாழ்ந்த ஒரு பிறவியா பிறந்து கஷ்டப்பட்டு மறுபடியும் கஷ்டப்பட்டு மறுபடியும் கஷ்டப்பட்டு ஏன் இதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து மேலே போய் பிறவியே எல்லாம் உட்காந்துக்கணும். அதுக்கு என்ன வழி? யாரை பிடிக்கணும்? பரமாத்மா வந்துதான் இவரை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா? நம்ம அவரெல்லாம் கெட்டியா பிடிச்சிக்கணும். அந்த ராமானுஜரெல்லாம் கெட்டியா பிடிச்சிக்கணும் இல்லையா? அந்த ராமானு ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்றோமோ இல்லையோ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக தினம் சொல்லிட்டு இருந்தா ராமானுஜருக்கு நம்ம மேல இறக்கம் ஏற்படும் இல்லையா? ஆஹா, நம்முடைய அடியவரா இருக்கா, இவங்களுக்கு வந்து நாம் வந்து எப்படி இவங்களை கடை தேற்றணும் அப்படின்னு ராமானுஜர் நமக்கு அருள் புரிவார். அவரை பிடிச்சாலே போதுமே இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ராமானுஜரை ஆச்சாரியனா வைத்துக்கொண்டு, அவர்தான் குரு பரம்பரையில நடுநாயகமா இருக்கிற ஆச்சாரியர். அவருடைய உடம்புலதான் அத்தனை ஆச்சாரியர்கள் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்காங்க. இவர் ஒருத்தரை பிடிச்சா போதும் இல்லை நமக்கு, மற்றவங்களாம் பிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது இல்லையா? அந்த ராமானுஜரை கொண்டாடக்கூடிய சிஷ்யர்கள் இருக்காங்க, எல்லாரும் சிஷ்யர்கள் தான். அதுல வடுகு நம்பி பரமசிஷ்யன், ஆச்சாரிய அபிமானத்தை தவிர எதுவும் கிடையாது. நிறைய பேர் கூரத்தாழ்வான், திருவரங்கத்து அமுதனார், இவங்கெல்லாம் ஆச்சாரிய நிஷ்டையிலே ஊர்னவங்க. அப்படிப்பட்ட அந்த திருவரங்கத்து அமுதனார் அப்படிங்கிறவரு ராமானுஜர் மேல பிரீத்தி ரொம்ப அதிகமாகி அவர் மேல சில பாசுரங்கள் பாடுறார். சாதாரணமா ஒரு பாசுரம் பாடினாக்கா அதுக்கு வார்த்தைகள் எந்தெந்த வார்த்தைகள் எங்கெங்க வைக்கணும், அதனுடைய பொருள் என்ன கரெக்டா இருக்கான்னு பார்த்து பார்த்து பாடணும் இல்லையா? இவர் வந்து ராமானுஜர் மேல அப்படிப்பட்ட பாடல்களை நூத்தி எட்டு பாடல்கள் பாடுறார். அந்த பாசுரங்கள்னு வச்சுக்கோங்க. அந்த நூத்தி எட்டு பாசுரங்களையும் அந்தாதி முறையில பாடுறார். அந்தாதினா அந்தம்னா முடிவு, ஆதி ஆதினா முதல். ஒரு பாசுரத்தினுடைய முடிவு சொல்லோ எழுத்தோ அது அடுத்த பாசுரத்துல முதல்ல வச்சு ஒரு தொடர்ச்சியா பாடிட்டு வரணும். இதுதான் அந்தாதி. இந்த அந்தாதி முறையில பாட்டு பாடுறார் நம்முடைய திருவரங்கத்து அமுதனார். அந்த திருவரங்கத்து அமுதனார் ஏன் இவரை பாடுறாரு அப்படின்னு கேட்டா, அவரை திருத்தி பணி கொண்டவர் நம்முடைய ராமானுஜர் தான். பெரிய கோயில் நம்பின்னு அவருக்கு பேரு. திருவரங்கத்து அமுதனாருக்கு பெரிய கோயில் நம்பி அப்படின்னு பேரு. அந்த பெரிய கோயிலே ஸ்ரீரங்கமே அவர் கையில தான் இருந்தது அந்த காலத்துல. அவர் வச்சதுதான் சட்டம். அவர் என்ன சொல்றாரோ அப்படித்தான் அங்க திருவாராதனை நடக்கும். அந்த மாதிரி இருந்தவரை படிப்படியா கூரத்தாழ்வானை வச்சு படிப்படியா அவரை திருத்தி கொண்டு வந்து பெரிய கோயில் நம்பிகளை திருவரங்கத்து அமுதனார் அப்படிங்கிற பெயரை வச்சு மாற்றி இருக்கிறார் நம்முடைய ராமானுஜர். திருவரங்கத்து அமுதனாருடைய ஆச்சாரியன் யாருன்னா கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வான் வச்சுதான் அவர் திருத்துறார்.
அப்பதான் அந்த அமுதனாருக்கு தெரியுது, நம்ம ராமானுஜருடைய பெருமையெல்லாம் தெரியுது, அவருடைய கருணையெல்லாம் தெரியுது. நம்ம ஆச்சாரியன் இவ்வளோ ஒரு உயர்ந்த ஞானஸ்தன், இவரு இவர்கிட்ட நம்ம வந்து சிஷியனா இருக்குமே ரொம்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவர் மேல பாடல் பாடணும்னு ஆசை. உக்காந்து ராமானுஜர் மேல பாடல்கள் எழுதுறார். எழுதும்போது ராமானுஜர்கிட்ட எழுதி காமிக்கிறார். அவரை பத்தி அவர் காலத்திலேயே அவருக்கு எதுக்கு போய் எழுதி அவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறார். ராமானுஜருக்கு வந்து கோபம் வந்துடுது. என்னை பத்தி நீ இவ்வளவு புகழ்ச்சியா எழுதக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஓலையும் கிழிச்சு போட்டார். என்னை பத்தி நீ புகழ்ந்து எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு அமுதனாருக்கு வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுது. உன்னை உங்களை பத்தி தானே நான் புகழ்ந்து எழுதக்கூடாது, சரி நான் உங்களை பத்தி புகழ்ந்து எழுதலை, உங்களை பத்தி சாதாரணமாவே எழுதிட்டு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறார். அப்போ அதை எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட காமிக்கிறார். அதை வந்து ராமானுஜரால மறுக்கவே முடியல. எழுதி கொண்டு போறாரு, அதை ராமானுஜரால மறுக்க முடியாத அளவுக்கு எழுதி கொண்டு போறாரு. பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே அப்படின்னு ஒரு முதல் பாசுரம் எழுதுறாருமா. அதுல பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன், அலர்மேல் மங்கை திருமகள், அவள் நெஞ்சிலே குடியிருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த மார்பை உடையவன், புகழ்மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன், பெரிய புகழை உடைய நம்மாழ்வாருடைய திருவடிகளையே என்றும் நினைத்து கொண்டு இருப்பவன், திருமகள் கேள்வனையே கேள்வனுக்கு பணிபுரிகின்றவன், அந்த நம்மாழ்வாரினுடைய திருவடிகளே நினைத்து கொண்டு இருப்பவன், பல கலைகளிலும் வல்லவர்களாக இருக்கின்றவர்கள் போற்றுகின்ற ராமானுசர் அவருடைய திருவடிகளை அப்படின்னு சொல்றார். அப்போ இதை அவர் அப்படியே இதை மறுக்க முடியுமா ராமானுஜரால? மாறனுடைய அடிபணிந்து உய்ந்தவன்னு சொல்லும்போது இல்ல இல்ல நீ என்னை பத்தி எழுதான்னு சொல்லும்போது அப்போ மாறனுடைய அடி பணியாதவன் அர்த்தம் ஆயிருமில்ல, புரியுதா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை போட்டு கொண்டு போய் எழுதி காமிக்கிறாரு.
அது மாதிரி ஒவ்வொரு பாசுரத்திலையும் உங்களை நான் போற்றல, என்னை புவியில் ஒரு பொருளாக்கி முரல் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பண்ண பணித்த ராமானுசன் பரன் பாதம். ஊழி முதல்வனையே பண்ண பணித்த ராமானுசன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கின்ற எம்பெருமானையே எல்லோரும் விரும்பி பற்றும்படியாக நூல்களை செய்த அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னு என்ன இவர் போற்றி சொல்லும்போது, இல்லை இல்லை நீ அப்படி சொல்லக்கூடாதுன்னு ராமானுஜரால் சொல்ல முடியல, அப்ப தப்பா போயிரும்ல. அதனால ஒவ்வொரு பாசுரத்திலையும் அவரை போற்றாப்புல அவரை போற்றணும். அதே நேரத்துல அவரை போற்றுதான் அவருக்கு தெரியக்கூடாது. வருத்தும் புறவிரல் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திரித்து அன்று எரித்த திருவுள விளக்கை தன் திருவுள்ளத்தை இருத்தும் பரமன் ராமானுசன். அப்போ முதலாழ்வார்களை தன் உள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கின்ற ராமானுசன் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி நீ என்ன புகழ்ந்து எழுதலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அதெல்லாம் அவரை வச்சுக்கலன்னு தான் அர்த்தம் இல்லையா? பூத திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாலும் ராமானுசன் அப்படின்னு ஆழ்வார்களையும் ஆச்சார்களையும் போற்றுகின்ற ராமானுஜன் ராமானுஜன் சொல்லி இவரை பத்தி நூத்தி எட்டு பாசுரங்கள் எழுதி கொண்டு வர்றார். இதை ராமானுசரால் மறுக்க இயலவில்லை, சரின்னு அங்கீகரித்து விடுகிறார். திரு அந்த பாசுரங்களுக்குத்தான் ராமானுச நூற்றந்தாதி என்று பெயர். நூத்தி எட்டு பாசுரங்கள் பாடியிருக்காரு. அந்த பாசுரங்களுக்கு ராமானுச நூற்றந்தாதி அப்படின்னு ஒரு பெயர். இவ்வளோ புகழ்பெற்ற அந்த நூலை வந்து நாலாயிரத்துல சேர்த்துட்டாங்கப்பா. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இந்த ராமானுஜ நூற்றந்தாதியும் சேர்க்கப்பட்டது. ஆழ்வார்களுடைய பாடல்களோடு இந்த பாசுரங்களும் சேர்க்கப்பட்டன அப்படின்னு சொல்லும் போது இந்த பாசுரங்களுக்கும் இந்த பாசுரங்களுக்கு தலைவனான ராமானுஜருடைய பெருமையும் அந்த ஆழ்வார்களோட சேர்த்து வைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு அவருக்கு ஒரு நிலை, ஒரு பெருமை இல்லையா? அந்த ராமானுஜ நூற்றந்தாதிக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் அடியேனுக்கு தெரிஞ்ச வரையிலும் எல்லாரும் புரியும்படியாக, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும்படியாக சிறு சிறு விளக்கங்கள் அளிக்கலாம் இந்த கையும் கனியிலே என்று அடியனுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. எல்லாருக்கும் ராமானுஜ நூற்றந்தாதி தெரியும், தெரியாம இருக்காது. ஆனா அதனுடைய உள்ளார்ந்த பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அர்த்தமே தெரியாம சும்மா அந்த பாசுரங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லையே. அர்த்தம் தெரிஞ்சா மனசு அதுக்குள்ள எவ்வளோ ஊன்றி போகும், ஆழ்ந்து போகும். இவ்வளோ பெருமைகளுடைய ராமானுஜரா நமக்கு தெரிஞ்சது என்ன? கற்றது கைமண் அளவு, கல்லாதது எவ்வளவோ அழகு இல்லையா? அந்த அளவு இருக்கு இல்லையா? உலகத்தினுடைய அளவு இருக்கு இல்லை, உலகமா அண்ட சராசரங்கள் அளவு இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதோ ஒரு சில நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அடியனுடைய எண்ணம். அடியனுக்கு தெரிஞ்சதை ஒரு சிலவற்றை நம்முடைய மக்களுக்கும் சொல்லலாம், தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இதை கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அடியன் ராமானுஜ நூற்றந்தாதியை பற்றி ஒரு சில விளக்கங்கள் அடியனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆச்சாரியர்கள் சொல்லப்பட்ட அந்த வியாக்கியானங்களை ஒட்டி நமக்கு புரிகிற மாதிரி சில பொருள் சொல்லலான்னு அடியனுக்கு தோன்றியது. எனவே இந்த பதிவில இருந்தே ராமானுஜ நூற்றந்தாதியை பற்றி அடியன் சொல்லுவதற்கு விருப்பப்படுகிறேன். அதை தாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய கையும் கனியை இந்த முன் உரையோடு முடிக்கப்படுகிறது. நாளை தனியன்களுடன் ராமானுஜ நூற்றந்தாதி தொடரப்படும். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.